முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே தூயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா தூயிலழாய் செப்பன்னமில் மூலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே தூயிலழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதேயுமை நீராட்டேலோரெம்பாவாய். ஆ.
முதல் ஐந்து பாடல்களில் மார்கழி மாதத்தினுடைய பெருமை, நோன்பின் அருமை, மழை பெய்ய வேண்டிய அந்த வேண்டுதல், மழை பெய்யும் முறை, நாம் யாரை சென்று வணங்குகிறோம் என்ற அந்த கண்ணனின் பெருமை எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டு வந்த ஆண்டாள் ஆறாவது பாடலிலிருந்து பதினைந்தாவது பாடல் வரைக்குமான அந்த பாடல் செய்திகளில் பத்து தோழிமாரை எழுப்புகிறார். பிறகு கோயில் காப்பவனை எழுப்பி உள்ளே உறங்குகின்ற நந்தகோபனை, யசோதையை எழுப்பி, நப்பின்னை எழுப்பி, கண்ணபெருமானை, பலதேவனை எழுப்பி தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்வதற்காக பாடலை தொடங்குகிறார். இருபதாவது பாடல் இப்படி தொடங்குகிறது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய், செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்கை திருவே துயிலலாய், உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எமை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த இந்த பாடலில் சொல்ல வர்ற விஷயம் என்ன? முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய். முப்பத்து முக்கோடி தேவர்கள், அவர்களுக்கு ஏதேனும் ஒரு துயர் என்று சொன்னால் நீ உடனடியாக திரு அவதாரம் செய்து அவர்களை நீ என்ன செய்வாய்? காக்கச் செல்வாய். துஷ்ட நிக்கரக சிஷ்ட பரிபாலனம், இதுதான் கடவுளுடைய இயல்பு, திருமாலின் இயல்பு. காக்கும் கடவுள் அல்லவா? படைப்பவன் பிரம்மா, அழிப்பவன் ருத்ரன், காப்பவன் கண்ண பரமாத்மா.
ஆக நீ என்ன செய்வாய்? முப்பத்து மூ முக்கோடி தேவர்களுக்கு ஏதேனும் துன்பம் என்றால் ஓடிச் சென்று காப்பாற்றுவாய். கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய். அப்படிப்பட்ட பெருமையுடைய கண்ணபெருமானே, நீ எழு எழுந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்து நப்பின்னை நங்கையாகிய அந்த லட்சுமி தேவி எப்படி எழுப்புகிறாள் என்றால், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் என்பலா. எம்பெருமானை சொல்லுகிற போது முப்பத்து மூவருக்கும் நீ சென்று அருள் செய்வாய் என்பதோடு மட்டுமில்லாமல் நீ தீயவர்களுக்கு வெப்பத்தை கொடுப்பாய் என்றால் என்ன என்றால் அவர்கள் அழியுமாறு உன் கோபத்தை காட்டுவாய். ஆக நீ எழ வேண்டும், துயிலெழுந்து வர வேண்டும் என்று சொல்லி எம்பெருமானோடு எப்போதும் உடனிருக்கின்ற எம்பெருமாட்டியாகிய அந்த நப்பின்னை தேவி எழுப்புகிற போது அவளுடைய அழகை வர்ணித்து சொல்லுகிறார். பெண் பெண்ணை பாராட்டலாம். அதுவும் கடவுளாகிய அவதாரமாகிய ஆண்டாள் நப்பின்னை பிராட்டியை பாராட்டுகிற அழகு மிகச் சிறப்புடையது. செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்கள் சிறிய இடையுடையவளும் சிவந்த வாய்களை உடையவளுமாகிய நப்பின்னை ஆகிய நங்காய், நீ எழுந்திரு. உன்னுடைய கணவனாகிய கண்ணபெருமானிடத்திலே எங்கள் நோன்பிற்கு வேண்டிய தட்டொளி, தட்டொளி என்பது கண்ணாடி, அதே போல உக்கமும் தட்டொளியும் தந்து விசிறி நோன்புக்குரிய பொருள்களெல்லாம் கொடுப்பாயாக. கொடுத்து நாங்கள் நீராடி நோன்பினை பிடிக்க வேண்டும், நீ அதற்கு துணை செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். எப்போதும் ஒரு செயல்பாட்டை நாம் தந்தையிடம் கேட்பதை காட்டிலும் தாயிடம் கேட்பதே நம்மளுக்கு பெருமை தரும். ஏனென்று கேட்டால் தாயே மனமிறங்கி தருவாள். இங்கு தாயாகிய நப்பின்னையை மிக அருமையாக எழுப்புகின்ற காட்சியை பார்த்தோம்.
போற்றியருளுகனில் ஆதியம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட் கொண்டருளும் புல்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய். ஆ ஆ.
இந்த பாட்டோட திருவெம்பாவை முடியுதுங்க. பிறகு பத்து நாள் இருக்கே மார்கழியில் திருப்பள்ளி எழுச்சி ஆரம்பிக்க போகிறாங்க. யார்? மாணிக்க வாசகர் ஆரம்பிக்க போகிறார். இந்த பாட்டில் எம்பெருமானை போற்றி போற்றி என்று வாழ்த்துகிற வாழ்த்து அற்புதமாக இருக்கும். ஆண்டாளும் அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி என்று சொல்லுவாள். அவன் நிறைவாக போற்றிம்பா. மாணிக்க வாசகர் போற்றி அப்படின்னு ஆரம்பிப்பார். நம்ம சம்ஸ்கிருத மந்திரங்களில் சொல்லுவோம் இல்லையா, அப்படி மந்திரம் சொல்கிற போது ஒவ்வொரு தடவும் வாழ்த்தி சொல்லுவோம். ஓம் சிவாய நமக அப்படிம்போம் இல்லையா, அது மாதிரி இங்கே இந்த பாட்டோட அடிகளை பார்த்தீங்கன்னா எட்டு வரி தான், அஷ்டோத்திரம் மாதிரி தான் இதுவும். எப்படியெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னா, கடவுளுடைய பாதங்களுக்கு என்ன பணி என்று கேட்டால் படைத்தல், காத்தல், அழித்தல். இது தவிர சைவ சித்தாந்தம் ரெண்டு சொல்லும், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்லும். ஐந்தொழில்களை உடையவனா இறைவன். இங்கே மாணிக்க வாசகர் பத்து தோழிமாரை எழுப்பி நீராட வந்து எல்லாரோடையும் நீராடிட்டு கோயிலுக்கு புறப்படுறாங்க. அப்படி கோயிலுக்கு புறப்படுற போது அவங்க பாடிக்கிட்டே போகிறாங்க, பாடிக்கிட்டே போகிறாங்க. எப்படி பாடுறாங்க? போற்றி அருள்கனின் ஆதியாம் பாதமலர், ஆதியும் அந்தமில்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டையும் என்று சொன்னது போல இந்த இடத்துல சொல்கிறப்ப போற்றி அருள்க நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்க அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி அருள்க நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் எனையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடையலோர் எம்பாவாய். உன் திருவடிகள் என்னென்ன பெருமை உடையன என்றால், படைக்கும் தொழிலும் காக்கும் தொழிலும் அழிக்கும் தொழிலும் பல்வேறு கடவுள்களுக்கு உரியன என்று சொன்னாலும் கூட அவையெல்லாம் உன் திருவடிகளுக்கே சொந்தமானவைதானே. அந்த திருவடிகள் மலர் போன்ற மென்மையுடையவை. அந்த மலர் போன்ற பாதங்களை நாங்கள் வாழ்த்துவதற்கு வணங்குவதற்கு வந்திருக்கின்றோம். அப்படி நாங்கள் வந்திருக்கின்ற எங்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும்? எல்லா நன்மைகளையும் தர வேண்டும். இந்த திருவடியை காண்பதற்காகத்தானே திருமாலும் பிரம்மனும் வராக அவதாரம் எடுத்து, அன்னவதாரம் எடுத்து, அன்ன வடிவம் எடுத்து பூமியை குடைந்து கொண்டு ஒருவரும் ஆகாயத்துக்கு உயர்ந்து ஒருவரும் சென்று பார்த்தார்கள். போற்றியாம் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி மால் நான்முகனும். நான் உன்னுடைய பாதத்தை எப்படி வணங்குறேன் என்றால், திருமாலும் பிரம்மனும் காண முடியாத அந்த பாதங்களை எங்களுக்காக காட்டினாயே. போற்றி உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், நாங்கள் வாழ்க்கையிலே உயர்வதற்கு உன் திருவடிகள் தானே காரணமாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த திருவடிகளை பாடுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். போற்றியாம் மார்கழி நீர் ஆடையலோர் எம்பாவாய். நாங்கள் எல்லோரும் உன்னுடைய பெருமைகளை பாடி நீராடிவிட்டோம், இதோ கோயிலுக்கு புறப்பட்டு வருகிறோம் என்று சொல்லி திருவெம்பாவை நிறைவு செய்கிறார்.